வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் குருசாமிபுரத்தில் மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் சதுரடியில் வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரம் நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இதில் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கம் சாலமன் ஸ்கூல் இருக்குது. இந்த சாலமன் ஸ்கூலுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் வந்தோம்னா நிறையா வீடுகள் இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடுங்க, மூணு சென்ட் இடம் தான் வடக்கு பார்க்க கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட கிழக்கு பக்கம் கொஞ்சம் காலி இடம் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வீட்டோட சிட்டவுட் ஏரியாவில் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. முதல் ரெண்டு பெட்ரூம் இருக்குமே, ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வீட்டோட ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு மட்டும் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் இருபத்தி ஆறு லட்சம், நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா அந்த வீடு நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்கிடலாம். லோவஸ்ட் ப்ரைஸில் ஒரு சூப்பரான வீடு நம்ம பாவூர்சத்திரத்தில். வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு இந்தியன் ஸ்டைலில் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு இருபத்தி ஆறு லட்சம், நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஒரு சூப்பரான வீடு நம்ம பாவூர்சத்திரத்தில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி நாங்கள் சேல் பண்ணி தரோம். பாவூர்சத்திரம் நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இந்த பாவூர்சத்திரத்தில் ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இருபத்தி ஆறு லட்ச ரூபா தான், நெகோஷியபிள். சூப்பரான ரேட்டு, சூப்பரான வீடு. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்துருங்க இந்த வீடு. லோன் அவைலபிள் இருக்குது, நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்கிடலாம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியர் டைட்டில் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். வீட்டோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக சைடில் நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தரோம். வீட்டுக்கு கீழ்ப்பக்கம் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸுக்கு கீழே செடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் காலி இடமும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.